அனைவருக்கும் வணக்கம். நீங்க எல்லாரும் மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல ஆடி தள்ளுபடி ஆரம்பிச்சிட்டாங்களா ஆரம்பிச்சிட்டாங்களான்னு கேட்டுட்டே இருந்தீங்க. இன்னைக்கு அங்கிருந்து தான் உங்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறேன். சும்மா குவிச்சு வச்சிருந்தாங்க ஆடி தள்ளுபடி ஆஃபர்ஸ் எல்லாமே. வாங்க ஃபர்ஸ்ட் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபான்னு இந்த பொம்மை கட்டியிருந்த டோலோ சில்க் சாரி, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இந்த வீடியோல நம்ம அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய், ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ சாரீஸ் எல்லாமே பார்க்க போறோம். இந்த பாக்ஸ் ஐட்டம்ஸும் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு வச்சிருந்தாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்டா பார்க்குறது ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் buy one get one saree. இதெல்லாம் நம்ம பூனம்ல கம்பி பூனம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரீஸ். சூப்பராக கோல்டன் ஜெரி மாதிரி போட்டிருக்கக்கூடிய சாரீ. இந்த வீடியோஸ் வந்து இனிமேல் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஆடி தள்ளுபடி ஆஃபர்ஸ் ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீயும் நிறையவே இருந்தது. அதெல்லாமே உங்களோட வரிசையாக ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஃபர்ஸ்ட்டாக இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்குற இதுதான் பொம்மை கட்டியிருந்தது. அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு இருக்கக்கூடிய டோலோ சில்க் சாரி. மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு வச்சுருந்தாங்க. கொஞ்சம் க்ரஷ்ட் மெட்டீரியல் மாதிரி இருந்தது நடுவுலலாம். இதுலேயே பிராசோ சாரியும் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் லைட் கலர்ஸ் விரும்புகிறவங்களுக்காக நிறைய வச்சுருந்தாங்க. இந்த சாரி ரொம்ப அழகாக இருந்தது. இதை நம்ம இன்னைக்கு பிரிச்சும் பார்க்கலாம். இந்த பிராசோ சாரியும் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு சாரி நமக்கு. சூப்பராக ஒரு சாண்டல் கலர் பாடி ஃபுல்லாக அதில் மல்டி கலர் டிசைன் போட்டிருக்காங்க. இது இந்த பிங்க் கலரில் இருக்கிறது சாரியோட பிளவுஸ். இது சாரியோட முந்தானை. நல்லா சாஃப்ட் மெட்டீரியலாக இருந்த ஒரு பிராசோ சாரி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ஆடி ஆஃபராக ரெண்டு சாரி நமக்கு கிடைக்குது. இது அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு உள்ள டோலோ சாரி. இதையும் பிரித்து காமிப்பாங்க. நல்ல மெரூன் கலர் சாரி. இது அந்த சாரியில் வர பூ கலருக்கே பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் பிளைனாக தான் இருக்குது. சாரி ஃபுல்லாக தான் பூ போட்டிருக்காங்க. அதிலே இருக்கக்கூடிய நிறைய கலர்ஸ். இந்த அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் சாரி எடுத்தீங்கன்னா இதுலேயும் இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு சில்க் பேட்டர்னில் இருக்கக்கூடிய அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் பை ஒன் கெட் ஒன்னு போட்டிருக்கணும். அந்த மாதிரி ரெண்டு எடுத்துக்கோங்க. ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்னா அதே மாதிரி ஆடி ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரி ரெண்டு எடுத்துக்கோங்க. சில்க் சாரீஸ் எல்லாம் நாளைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது நல்ல ஒரு பிளாக் கலரில் இருந்த சாரி, டோலோ சில்க் சாரி. பிங்க்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பூ கலருக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு சாரி கிடைக்குது. இதெல்லாம் நம்ம ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் சாரி பார்த்தோம்ல, அந்த பிராசோ சாரி.
இல்லப்பா, ரெண்டுமே ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு.
இன்னைக்கு ரொம்ப கூட்டம் இருந்ததுனால கொஞ்சம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் என்னால் வீடியோவே எடுக்க முடிஞ்சுது.
இதெல்லாம் சாஃப்டாக இருக்கக்கூடிய சாரீஸ் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய். இதில் கொஞ்சம் வித்தியாசமான சாரியாக இருந்தது இது. இது ஒரு பூனம் தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான மெட்டீரியலாக இருந்தது. சாரி பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கலரில் இருந்தது. ஸோ இது எல்லாமே அந்த செல்ஃபில் அடுக்கி வச்சுருந்தாங்க. அங்கேருந்து பார்த்து பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் நாளைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து கிரேப் சில்க் சாரி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப அழகாக இருந்த ரெண்டு சாரி ரெண்டு சாரி எடுத்துக்கலாம். அதில் சிமெண்ட்டுக்கு பிளாக் கலரில் போட்டிருக்காங்க பார்டர், எல்லோவுக்கு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ரெண்டு சாரியும் நம்ம ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். கிரேப் சாரி இதுலேயே நிறைய கலர்ஸ் இருந்தது. ரெண்டு சாரி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய். இதில் ஒரு லாவெண்டர் கலர் சாரியை நமக்காக பிரிச்சும் காமிச்சிருப்பாங்க பாருங்க. இந்த லாவ லாவெண்டர் கலருக்கு அதை ப்ளூ கலரில் முந்தானையும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பிளைனாக இருக்குது. எப்போ எந்த சாரி வாங்கினாலுமே சாரியோட லென்த்தை அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா ப்ளவுஸை கட் பண்ணுங்க.
ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுக்கு buy one get one free.
இந்த ரெண்டு சாரியுமே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி மூணாவது ஒரு சாரி பாருங்க. செம்ம அழகான ஒரு பிஸ்கெட் கலரில் மெரூன் கலர் பார்டர் வச்ச சாரி. சாரி ஃபுல்லாக குட்டி குட்டியாக பாந்தினி டிசைன் போட்டிருக்காங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய க்ரீப் மெட்டீரியல் சாரீஸ் இதெல்லாம். இந்த சாரியை பிரித்து காட்டுறாங்க. இதுவுமே பிளவுஸ் வந்து பிளைனாக இருக்குது மெரூன் கலரில். இது சாரியோட முந்தானை. இந்த ஆடி ஆஃபரில் நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து சூப்பராக வந்து அள்ளிட்டு போங்க. இதெல்லாம் ஒரு ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்கக்கூடிய சாரி. அதே மெட்டீரியல் தான், பட் அந்த மாதிரி பிரிண்ட் சாரி பிடிக்கும் அப்படின்னா இதை எடுத்துக்கோங்க. நல்ல க்ரீனுக்கு ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு சாரி. இதில் ஒன்று அதில் ஒன்று கூட நம்ம எடுத்துக்கலாம். ரெட்டப்பட்ட பார்டர் மாதிரி இருக்கக்கூடிய சாரீஸ் இதெல்லாம் அதே மாதிரி சாரீ தான். நல்ல ஒரு க்ரீனுக்கு ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது டார்க் க்ரீனுக்கு அந்த பிங்க் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு சாரி அப்படின்ற ஆஃபர்ல இருந்த சாரி. இந்த சாரீஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபேன்சி காட்டன் சாரீஸ் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும் பாருங்க இந்த சாரியோட மெட்டீரியலே. இந்த சாரீஸ் எல்லாம் நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு நிறைய உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Cotton saree, fancy cotton saree எல்லாமே ஆஃபர்ல இருக்குது. பாக்ஸ் சிந்தட்டிக் சாரீஸும் இருக்குது. இன்னைக்கு இந்த ஒரு சாரி மட்டும் உங்களோட ஷேர் பண்றேன். சூப்பரா இருக்குது பாருங்க. இது சாரியோட முந்தானை. பிளவுஸ் வந்து அந்த சாரி கலருக்கே தான் கொடுத்துருக்காங்க, பிளைனா கொடுத்துருக்காங்க.
இதுவுமே அந்த செல்ஃபில் இருந்த சாரீ தான். இதுவும் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு சாரீ. இந்த பின்னாடி இருக்குது பாருங்க, இந்த செல்ஃபில் இருந்த சாரீ தான். எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் buy one get one saree. நல்ல வயலட் கலருக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி டெய்லி சூப்பர் சூப்பரான ஆடி ஆஃபர்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் தினமும் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் உடனே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக்கை போடுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பிராசோ காட்டன் சாரீஸ். இதுவுமே ரெட்டப்பட்ட பார்டர்ல சூப்பரா இருந்தது. இந்த இது இந்த இது ஃபுல்லா ஒரே டிசைன் தான், கலர்ஸ் தான் வேற வேற வச்சிருந்தாங்க. கடகட நமக்கு நிறைய கலர்ஸ் காமிப்பாங்க. அதுல இருந்து ஒரு சாரி நமக்கு மாடலுக்கு பிரிச்சும் காமிப்பாங்க பாருங்க. நல்ல எல்லோ கலருக்கு மெரூன் கலர் ரெட்டப்பட்ட பார்டர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு பை ஒன் கெட் ஒன் ரேஞ்சில் இருந்த சாரீஸ் தான். சூப்பரான சாரீ. ரெண்டு சாரீ நீங்க ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு இதே மாதிரி வாங்கிக்கலாம். பிராசோ காட்டன் சாரீ. இந்த இந்த ரோ ஃபுல்லா இதே தான். இந்த சாரீ நமக்காக காமிச்சிருக்காங்க பாருங்க. சூப்பரா இருந்தது இந்த சாரீ. ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு சாரீ. இது சாரியோட முந்தானை கிரீன் கலர்ல பிளைனா பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ரெட்டப்பட்ட பார்டருமே சூப்பரா இருக்குது பாருங்க. இப்போ இந்த பார்டர் தான் ரொம்பவே ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு இந்த வருஷம். Thanks for வாட்சிங்.